வணக்கம். சிறகடிக்க ஆசை சீரியலில் விஜயா மீனா பிடிச்சி திட்டுறாங்க. நீ தான் உன் புருஷனை தூண்டி விட்டு அங்கே பிரச்சனை வர வச்சு ரவியும் ஸ்ருதி அவங்க வீட்டுக்கு அனுப்பிட்ட. இப்போ மலேசியா சம்மந்தி வேற ஒரு ஜெயிலில் இருக்காரு. இப்போ நீ மட்டும் அந்த இடத்துல சந்தோஷமாக இருக்க போறியான்ட்டு அதை கேட்டு அவங்க ஷாக்காக வராங்க. அவங்க பண்ணாங்க பிரச்சனை, அவங்க எல்லாமே பண்ணது உங்களுக்கு தெரியும்ட்டு, நீ எதுக்காக அந்த ரூமுக்கு போனன்ட்டு, நான் அவங்கள கூப்பிடறதுக்கு தான் போனேன். அந்த இடத்துல இந்த மாதிரி அவங்க என்ன சொல்லுவாங்கன்னு எனக்கு எப்படி தெரியும்ட்டு அதுக்காக இவன் போயிட்டு அடிப்பானான்னு கேட்குறாங்க. ஏன் பொண்டாட்டி அப்படி பேசினாக்கா நான் சும்மா இருக்க முடியுமா? இப்போ என்னடா உனக்கு என் மேலே கோவமா, என்னை அடிக்க பார்க்குறியா, அடிடா அடிடான்ட்டு அந்த மாதிரி கேவலமான வேலை நான் செய்ய மாட்டேன்ட்டு, அது ஒன்று தான்டா நீ குறைய விட்டு வச்சிருக்கன்றாங்க. அப்போது நான் கூட தான் போயிட்டு ஸ்ருதியை கூப்பிட்டுட்டு வந்தேன்றாங்க. அதை கேட்டு அவங்க மாமனார் கேட்குறாரு, நிஜமா வந்துட்டு? ஆமாம் மாமா, அவங்க அந்த வீட்டில் இல்லாமல் நீங்களாம் கஷ்டப்படுறீங்க, எனக்கு கஷ்டமாக இருந்ததுனால தான் நானும் போயிட்டு கூட்டிகிட்டு வந்தேன்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறமா ரோகிணி சொல்கிறாங்க, ரவி ஸ்ருதியை பண்ணிட்டு போனது சரிதானிட்டு அவங்க சொல்லிட்டு உள்ளே போய்ட்றாங்க. அதை கேட்டதும் இப்போ இவங்க அது மாதிரிலாம் ஆளாளுக்கு பிச்சுன்னு போய்ட்டு அந்த வீட்டில் நீங்கள் மட்டும் நிம்மதியாக இருக்கணும் முடியும்னு நினைக்கிறீங்களான்ட்டு விஜயா ஒரு பக்கம் திட்டிட்டு போகிறாங்க. இவங்க ரெண்டு பேரும் மூணு பேர் ஷாக் ஆகுறாங்க. உள்ளே வந்து முத்து கேட்குறாரு, நீ போயிட்டு ஸ்ருதியை பார்த்துட்டு வந்தியான்ட்டு. ஆமாம், நீங்கள் எப்படி போய் பார்த்துட்டு வந்தீங்களா? அப்படி தான் நானும் போய் பார்த்துட்டு வந்தேன். அத்தையும் மாமாவும் கஷ்டப்படுறாங்க, அதனால தான் எனக்கு கஷ்டமாக இருந்தது. எல்லாரும் ஒன்றா இருக்கும்போது இந்த சந்தோஷம் இல்லை, அதனால தான் நான் போய் பார்த்துட்டு வந்தேன்னுட்டு. அப்போது நம்ம குழந்தை பிறந்தா நம்ம பசங்க இந்த மாதிரி பண்ணாக்கா நம்மளுக்கும் கஷ்டமாக இருக்குல்ல, அதே மாதிரி தான் அத்தையும் மாமாவும் கஷ்டப்படுறாங்க, அதனால தான் நான் போய் கூட்டிட்டு வந்தேன்ட்டு. என்னது நம்ம பசங்களான்ட்டு, அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லைங்க, ஒரு பேச்சுக்கு சொன்னேன்ட்டு. அதுக்கப்புறம் ஷாக்காக வராரு. சரி அவங்கள எப்படி தான் இங்கே வர வைக்கிறதுனே தெரியல, நான் வேணா போயிட்டு அவங்க அப்பாவை இன்னும் ரெண்டு போடட்டுமான்ட்டு இந்த மாதிரி அவங்ககிட்டலாம் போயிட்டு சொல்லி வைக்காதீங்கன்றாங்க. அதுக்கப்புறமா ரவி ஸ்ருதி இன்னும் ரோகிணியோட அப்பா எல்லாருமே வந்துட்டா போதுன்ட்டு மீனா சொல்கிறாங்க. எனக்கு என்னவோ ரோகிணி மேலே சந்தேகமாக இருக்குது, அவங்க சொல்கிறது எல்லாமே பொய்யா இருக்குது, அவங்க சொல்லிட்டுக்கே அதில் இருக்காங்களே தவிர இவ்வளோ நாளும் அவங்க சொல்கிறது ஒன்றும் இதுவரையிலும் நடந்த மாதிரியே தெரியல, அவங்க என்னவோ பொய் சொல்லிக்கிட்டு இருக்காங்கன்னு எனக்கு தெரியுதுன்ட்டு இதெல்லாம் போயிட்டு வெளியில் சொல்லாதீங்க, அதுக்கும் சண்டை போடுவாங்க அத்தன்றாங்க. பார்லருக்கு வசீகரன் அந்த மேனேஜர் தேடிக்கிட்டு வராரு. ஒரு நாள் தான் நான் குடும்பத்தை பிரிஞ்சு கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கேன், எனக்கு பணம் கொடுன்னு கேட்டவொடனே இவங்க இல்லைன்றாங்க. அப்போ அவர் சொல்கிறாரு, நானும் எவ்வளோ நாள் தான் எப்படியா இருக்க முடியும், என்ன பார்த்துக்கிறதுக்கு ஒரு ஆள் வேணும் இல்லையா, அதனால் நான் ரெண்டாவது கல்யாணம் பண்ணிக்க போகிறேன்ட்டு. அது கேட்டு அவங்க அதுக்கு என்ன எப்படி என்ன செஞ்சுட்டு பண்ணுறாங்க, அதுக்கு நீ தான் பணம் கொடுக்கணும்னு. அதை கேட்டு ரோகிணி ஷாக்காக வராங்க. என்கிட்டலாம் பணம் கிடையாது சொன்னோன்னே உங்ககிட்ட சொல்லி எனக்கு பணம் கிடைக்கல, நான் போயிட்டு உங்க குடும்பத்தில் இருக்கிறவங்களுக்குலாம் சொல்லிடுறேன், அதுக்கப்புறமா எப்படியான நடக்கட்டும், நீ எனக்கு பணம் கொடுக்கலாம் கூட பரவாயில்லன்னு சொல்லும் போது கேட்டது இவங்க ஷாக்காக வராங்க. அந்த நேரத்தில் மனோஜ் வராருன்னு தெரியுது இவங்களுக்கு. இவரை கூட்டிகிட்டு போயிட்டு ஒழிக்க வச்சிடுறாங்க. அதுக்கப்புறம் அவர் வராரு, என்ன இவ்வளோ தூரம் வந்திருக்கீங்கன்ட்டு. எனக்கு நான் கனடாவுக்கு போனதுனால 14 லட்ச ரூபா வேணும், உங்கள் மாமாவோட ஃப்ரெண்டுக்கிட்டேயோ உங்கள் அப்பாவோட ஃப்ரெண்டுங்கிட்டயோ பேசி எனக்கு ஒன்றும் பணத்துக்கு ஏற்பாடு பண்ண சொல்லும்போது இவங்களுக்கு முதல்ல டென்ஷனாக இருந்தாங்க. அந்த டென்ஷனில் இவங்க கத்துறாங்க, எதுக்காக ஆளாளுக்கு என்ன பணம் பணம்ன்ட்டு உயிர் எடுக்கிறீங்கன்ட்டு, என்னை தவிர வேறு யார் உங்கள்கிட்ட வந்து பணம் கேட்டதுன்னு அவர் கேட்குறாரு. அதை கேட்டு இவங்க சுதாரிச்சுக்கிறார். அப்படியெல்லாம் கிடையாது, எப்போ பாரு நீங்கள் பணம் பணம்னு என்கிட்ட கேட்டிருந்தா நான் மட்டும் என்ன பண்ண முடியும், இப்போ அப்பா அவர் ஜெயிலில் இருக்காரு, இந்த நேரத்தில் ஒன்றும் பண்ண முடியாது, அதனால் உங்கள் வீட்டில் போய் கேளுங்கன்றாங்க. எங்கள் வீட்டில் எது பணம்ன்ட்டு அவர் கேட்குறாரு. வீட்டு பத்திரத்தை வச்சு எப்படி முத்துவுக்கு வண்டி வாங்கி கொடுத்தாங்களோ, இப்போ அவரோட வண்டி இது பத்திரம் இருக்குது இல்லையா, அந்த பத்திரத்தை வச்சு வேணாம் நீங்கள் வாங்கி கொடுக்க சொல்லி உங்கள் வீட்டில் போய்ட்டு பணம் கேளுங்கன்றாங்க. அதுவும் சரியான ஐடியாவாக தான் இருக்குது. வீட்டுக்கு வராரு, வீட்டில் இருக்கிறவங்க எல்லாருமே கூப்பிட்றாரு.
அந்த இடத்துல இவர் சொல்கிறாரு, நான் கெடா போகிறதுக்கு பணம் வேணும்னுட்டு. இவன் ஏதோ பெரிய ஐடியாவோட தான் பிளானோட தான் வந்திருக்கான்ட்டு முத்து சொல்கிறாரு. இதோட முடியுது. நன்றி, வணக்கம்.